நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம தொடங்கியிருக்கோங்க. அதற்கான டெமோ கிளாஸ் இப்போ நம்ம நடத்திட்டு இருக்கோங்க. நேற்று ஒரு வகுப்பு போட்டோம், இன்று ஒரு வகுப்பு, நாளையும் ஒரு வகுப்பு இருக்குது. இதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம், எல்லோருமே இதில் கலந்து கொள்ளலாம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற தலைப்பில் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய நூல். இந்த நூலில் இருந்து ஒரு சின்ன குட்டியாக ஒரு தலைப்பு நம்ம பார்க்கலாங்க. இந்த நூலானது கல்லூரி டிஆர்பி பாடத்திட்டத்தில் இருக்குங்க. செட்நெட் தேர்வு பாடத்திட்டத்தில் இருக்குது இந்த பாடம். இதிலிருந்து நிறைய செய்திகள் நம்ம தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக தமிழ் படிக்கிற எல்லோருமே, நீங்கள் நெட் செட்டுக்கு படித்தாலும் சரி, படிக்காட்டியும் சரி, பிஜி படிக்கிறவங்க, யூஜி படிக்கிறவங்க, யாராக இருந்தாலும் சரி, இந்த நூல் கண்டிப்பாக நீங்கள் வாசித்து பார்க்கணும். ஏன்னா அதில் அவ்வளவு செய்திகள், நம்ம எவ்வளவோ தெரியும் தெரியாத செய்திகள், இதில் நமக்கு குழப்பம் வேறு எதுலையாவது படிச்சிருப்போம், ஆனால் அதுக்கு நமக்கு ஒரு தெளிவு இருந்திருக்காது, குழப்பமான சில இருக்கும். அந்த மாதிரி எல்லா செய்திகளும் அல்ல, அந்த குழப்பமான விஷயங்களுக்கெல்லாம் இதில் தீர்வு சொல்கிற மாதிரி நிறைய செய்திகள் இதில் இருக்குது, நம்ம பார்க்கலாங்க. இதிலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இசை பற்றி இந்த நூலில் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற சில செய்திகளை நம்ம பார்க்கலாம். இப்போ ஏழு இசை அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஏழு இசை அப்படின்னு இந்த ஏழு இசை தமிழில் சொல்லும் பொழுது பாருங்கள், குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தமிழ் பெயர்கள். இந்த த ஏழு இசைக்கும் வடமொழியில் இதற்கு இணையான வடமொழி பெயர்கள் என்னங்கிறதையும் சொல்லியிருக்கிறாருங்க. மத்திமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம், ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம் அப்படிங்கிறதுங்க. இதில் இதில் இன்னும் நிறைய செய்திகள் என்னன்னாங்க, இப்போ சில தாளங்கள்லாம் ராகம்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம பைரவி ராகம், பூபாலம், சீராகம், படமஞ்சரி, இந்த மாதிரி ராகங்கள்லாம் என்னென்ன ராகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பா வகைகளுக்கும் என்ன ராகம் இருக்குது அப்படிங்கிறது குறித்தும் இதில் நல்லா தெளிவாக இருக்குது. நிறைய விஷயம் இது நம்ம வேற எங்கேயும் போய் இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளவே முடியாதுங்க. அந்த மாதிரியான சில செய்திகள், நிறைய செய்திகள் இதில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு பாவகைக்கும் உரிய ராகங்கள்லாம் இதில் சொல்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாங்க. இப்போ ஏழு சுரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த வீணையில் இருக்கக்கூடிய ஏழு நரம்பு அப்படிங்கிறதுங்க. இதில் அந்த ராகத்தை நான்கு வகையை சொல்கிறாங்க. இடம், செய்யுள், குணம், காலம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம ஒவ்வொரு பாவுக்கும் என்ன ராகம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. செய்யுளை பற்றிய ராகங்கள் இதெல்லாம். இடம் பற்றிய ராகங்கள் அப்படின்னாங்க குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு இருக்கு இல்லைங்களா? இந்த ஐவகை நிலம் அதுதான் இடம்னு சொல்கிறோம். அந்த இடத்துக்குரிய ராகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இதில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. ஐந்து வகை நிலத்துக்குரிய குறிஞ்சி, பாலை, சாதாரி, செவ்வழி, மருதம், இதெல்லாம் நம்ம அதுக்குரிய பண்வகைகள் நம்ம படிச்சிருப்போம், இந்த கற்பொருள்களில் படிப்போம். செய்யுளை பற்றிய ராகம் நம்ம தெரிந்திருக்க மாட்டோம், இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வெண்பாவிற்குரிய ராகம் அப்படின்னு சொல்லும் பொழுது சங்கராபரணம், அகவற்பா ஆசிரியப்பா இல்லை ஒன்று தான். அதற்குரிய ராகம் தோடி ராகம். களிப்பாவுக்குரிய ராகம் பந்துவராளி, களித்துறைக்கு உரிய ராகம் பைரவி, தாழிசைக்குரிய உரிய ராகம் தோடி ராகம், விருத்தப்பாவுக்குரிய ராகம் கல்யாணி, காம்போதி, மத்தியமாவதி, இதெல்லாம் விருத்தப்பாவிற்குரிய ராகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உலா சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான உலா செய்யுளின் ராகம் சௌராஷ்டிரம் சொல்கிறோம். பிள்ளைத்தமிழின் ராகம் பாருங்க கேதார கௌலம். அடுத்து பரணிக்குரிய ராகம் கண்டாரவம். இப்படி இருக்குங்க. இதெல்லாம் செய்யுளை பற்றிய ராகங்கள் சொல்கிறாங்க. அடுத்ததாக குணம் பற்றிய ராகங்கள் இருக்குங்க. நமக்கான குணம் இருக்கு இல்லைங்களா? இப்போ இரக்கம், இந்த இரக்க குணம் அதுக்குரிய ராகங்கள்னு சொல்லும் பொழுது ஆகரி, கண்டாரவம், நீலாம்பரி, பியாகடம், புன்னாகவராளி, துக்கம். இது இது சாரி புன்னாகவராளி வரைக்கும் இது இரக்கம் உள்ளவை. அடுத்து துக்க குணம், இதுக்கு சொல்லும் பொழுது மேற்கூறிய ரா ராக ராக இந்த ராகங்களும் வராளி ராகமும் துக்கத்துக்கு சொல்கிறாங்க. மகிழ்ச்சிக்கு சொல்லும் பொழுது காம்போதி, சாவேரி, தனியாசி, யுத் இது தனியாசி வரைக்குங்க. யுத்தத்துக்கு சொல்லும் பொழுது நாட்டை. அப்போ இரக்கத்துக்கு என்ன ராகம், துக்கத்துக்கு என்ன ராகம், மகிழ்ச்சிக்கு என்ன ராகம், யுத்தத்துக்கு என்ன ராகம் அப்படின்னு சொல்கிறாருங்க. காலம், ஒரு பொழுது இருக்கு இல்லைங்களா, அந்த காலம் பற்றிய ராகங்கள். இப்போ வசந்த கால ராகம், வசந்த காலத்துக்குரிய ராகம் எது அப்படின்னா காம்போதி, அசாவேரி, தன்யாசிங்கிறாங்க. மாலை நேரத்துக்குரிய ராகம்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்யாணி, காபி, கன்னடம், காம்போதிங்கிறாங்க. யாம வேலை, இடை யாமம், இந்த யாம வேலைக்குரிய ராகம் ஆகரி. விடியற்காலையில் என்ன ராகம், விடியற்காலைக்குரிய ராகம்னு சொன்னோம்னா பூபாலம், இந்தோளம், ராகமலி பாருங்க, ராமகலி, தேட்சாசரி, நாட்டை, இதெல்லாம் விடியற்காலைக்குரிய ராகம்னு சொல்கிறாங்க. உச்சி பொழுதுக்கு உரிய ராகம் சாரங்கம், தேச்சாட்சரி, இது சொல்கிறாங்க. எல்லா காலத்துக்கும் பொதுவான ராகங்கள் அப்படின்ட்டு எதெல்லாம்னா இந்த ராகங்கள்லாம் இல்லாமல் மற்ற எல்லா ராகங்களும் எல்லா காலத்துக்கும் பொதுவாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இவ்வளோ ராகங்கள் பெயர்கள் கொடுக்குறாங்க பாருங்களேன்.
இதெல்லாம் இப்படியெல்லாம் ராகங்கள் இருக்குன்னாவது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் பைரவி அப்படிங்கிறது ஆண் ராகம்ங்கிறாங்க. பூபாலம், சீரகம், சீராகம், படமஞ்சரி, வசந்த ராகம், மாலவி ராகம், பங்காளம், நாட்டை ராகம், இதெல்லாம் ஆண் ராகம் பெண் ராகம்னு இருக்குதுங்க. இசை கருவிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இசைக்குரிய ஓசைகள் எதிலிருந்தெல்லாம் அந்த ஓசை வருது, அந்த ஓசை தானே இசையாகுது. அந்த ஓசை ஐந்து பொருள்கள்ல இருந்து உண்டாகுதுங்கிறாருங்க. அது என்னென்னா தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, மிடரு கழுத்து, இந்த மிடற்று கருவி அப்படின்னு அஞ்சு பொருள்கள் சொல்கிறாங்கங்க. இப்போ இதில் என்னென்னு பார்க்கலாம். பேரிகை, படகம், இடக்கை, உடுக்கை, மத்தளம், சல்லிகை, கரடிகை, திமிழை, குடமுழா, தக்கை, கணப்பறை, தமருகம், தன்னுமை, தடாரி, அந்தரி, முழவு, இந்த மாதிரி நாழிகைப்பறை, துடி, பெரும்பறை, இவ்வளவு இருக்குங்க. இவ்வளவு கருவிகள் இருக்குது. இதையும் நம்ம அகமுழவு, அகப்புறமுழவு, புறமுழவு அப்படின்னு பிரிக்கிறாங்க. அது என்ன அகமுழவு அப்படின்னாங்க, இச இசைப்பாட்டிற்கு பக்கவாத்தியமாக இருக்கிறதுங்க. இந்த மத்தளம், சல்லிகை, இடக்கை, கரடிகை, படகம், குடமுழா, இதையெல்லாம் அகமுழவுன்னு சொல்கிறோம். தன்னுமை, தக்கை, தகுனிச்சம் இதெல்லாம் வந்து மத்தியமமான கருவிகளாம். இதெல்லாம் அகப்புற முழவுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அகப்புற முழவு. புறமுழவு அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள், மத்தளம், சல்லிகை, கரடிகை என்பன ஓசையினால் பெயர் பெற்றவை. இப்போ ஏன் மத்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன் மத்துன்னு சொல்லணும்னா மத்தளம், இந்த மத்துங்கிற ஓசையிலேருந்து மத்தளம்ங்கிற பெயர் உண்டானதுங்கிறாங்க. அதே மாதிரி சல்லுன்ற ஓசையுடையனால அதுக்கு பேர் சல்லிகை. கரடி கத்துற மாதிரி இருக்கிற ஓசை இருக்கிறனால அதுக்கு பேர் கரடிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எப் எப்படி அந்த ஓசை அப்படிங்கிறதுக்கு சொல்கிறாங்க. இப்போ மத்தளம்ங்கிறத தன்னுமைன்னு சொல்லலாம். இதுக்கு மிருதங்கம் அப்படிங்கிற பெயர்களும் இருக்குது இந்த மத்தளம் அப்படிங்கிறதுக்குங்க. இடக்கை அப்படிங்கிறது இசைப்பாட்டுக்கு பக்கவாத்தியமாக பயன்பட்டது தான் இந்த இடக்கைங்கிற. குடமுழா அப்படிங்கிறது குடம் போல இருக்கும், இது தோல் கருவி கிடையாது. குடமுழா என்பது பஞ்சமுக வாத்தியம் என்று இப்போது பெயர் கூறப்படுகின்ற ஒரு இசைக்கருவி. இது இப்போ வந்து இசைப்பாட்டில் வாசிக்கப்படாமல் மறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறாருங்க. தவுள், தவுள் இதில் நம்ம வந்து கரகாட்டக்காரன் படத்தில் இந்த தவுள் அதிகமாக கவுண்டமணி சார் சொல்லுவாங்க. தவுள் இது நாகசுரத்துடன் வாசிக்கப்படுகின்ற தொல்கருவிங்கிறாங்க. பதலை, தபலா இதுவும் தொல்கருவி. இது வந்து இந்த இந்துஸ்தானி இசையில் பக்கவாத்தியமாக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாருங்க. பதலை என்னும் தமிழ் பெயர் தபலா அப்படின்னு திரிந்து வருகிறது அப்படிங்கிறாங்க. பதலை தான் தபலா அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு. இந்த துளைக்கருவிகள்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், துளைக்கருவிகள் வந்து புல்லாங்குழல், நாகசுரம், முகவீணை, மகுடி, தாரை, கொம்பு, எக்காலம், எக்காலம் அப்படின்னு சொல்கிற எக்காலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா துளைக்கருவிகள். இது மரத்தினாலேயும் செய்வாங்க, உலோகத்தினாலேயும் செய்வாங்க அப்படிங்கிறாங்க. சங்கு வந்து இயற்கையாகவே இருக்கிறது. ஓகே. குழல்னு சொல்லும் பொழுது இது வங்கியம்னு சொல்லுவாங்க.
குழல், வங்கியம் இல்லை புல்லாங்குழல்னு அதுக்கு பெயர் இருக்குங்க. மூங்கிலால் செய்யப்படுவது. இப்போ அதனால் புல்லாங்குழல் சொல்கிறோம். ஏன்னா புல் மூங்கில் புல் புல்லாங்குழல் சொல்கிறோம். அடுத்து சந்தனத்தாலையும் செய்வாங்க. செங்காலி கருங்காலிங்கிற மரங்கள்லையும் வெண்கலத்துலேயும் இது செய்யப்படுறது உண்டு. இருந்தாலும் மூங்கிலால் செய்யப்படுவது தான் இதுக்கு சிறப்புங்க. இது துளைக்கருவிகள்லேயே மிக மிக பழமையானதும் சிறந்ததும் இந்த புல்லாங்குழல் தான் அப்படிங்கிறாங்க. இந்த நாகசுரம்ங்கிறது மிக பிற்காலத்தில் உண்டான ஒரு இசைக்கருவிங்க. இது மரத்தினாலையும் செய்வாங்க, வெண்கலம் உலோகத்தினாலையும் செய்யப்பட்ட ஒரு துளைக்கருவிங்க இது. சரிங்களா? இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலில் இசைக்கருவி வாசிப்பவங்களுக்கு மானியம் கொடுத்துருக்குறாங்க. அந்த மானியம் அளிக்கப்பட்ட செய்தியை சொல்லக்கூடிய சாசனங்கள் இருக்கு இல்லைங்களா? சோழர்கள் பாண்டிய அரசர்களுடைய சாசனங்களில் இந்த கருவி கூறப்படவில்லைங்கிறாங்க. எதுங்க? இந்த நாகசுரம் கூறப்படவில்லை. ஸோ இது வந்து பிற்காலத்தில் உண்டாக்கப்பட்ட இசைக்கருவி தான் அப்படிங்கிறது எந்த விதமான ஐயமும் இல்லைன்னு நூலாசிரியர் சொல்கிறாருங்க. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட பரத சங்கிரகம் அப்படிங்கிற நூலில் தான் இந்த நாகசுரம் பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறாங்கங்க. அடுத்து நரம்பு கருவிகள்னு சொன்னால் மரத்தினால் செய் செஞ்சு செஞ்சு மரத்தினால் செஞ்சுருப்பாங்க. நரம்புகள் வந்து கம்பிகளால் பூட்டப்பட்டிருக்கும். யாழ், வீணை, தம்பூரா, கோட்டுவாத்தியம், பிடில் இதெல்லாம் வந்து நரம்பு கருவிகள். அதுலேயும் யாழ் தான் மிக பழமையான இசைக்கருவிங்க. உலகத்தில் நிறைய நாடுகளில் ஆதி காலத்திலேருந்து வழங்கி வரக்கூடியது இந்த யாழ் தாங்க. இது யாழ் கருவிங்கிறதுங்க. யாழ் வாசிக்கிறதுல வல்லவராக இருக்கிற பாணர்களை நம்ம யாழ்ப்பாணர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கோட்டு வாத்தியம்னு இருக்குது. இதுவும் ரொம்ப பிற்காலத்தில் உண்டானது அப்படிங்கிறாங்க. வீணைங்கிறது வில்வடிவம் உள்ள பழைய இசைக்கருவிக்கு அந்த யாழுக்கு வீணை அப்படிங்கிற பெயர் இருக்குது அப்படிங்கிறாருங்க. பிடில் அப்படிங்கிற வயலின், வயலின் தான் பிடில். இது மேல்நாட்டு இசைக்கருவி. வயலின் என்றும் பிடில் என்றும் ஆங்கிலத்தில் ஃபிடில், எஃப்ஐ டிடிஎல்இ ஃபிடில், இது ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இது இந்த ஃபிடில் அப்படிங்கிற இசைக்கருவிகள்ங்க. கஞ்சக்கருவிகள்னு இருக்குதுங்க. இது வெண்கலத்தால் செய்வாங்களாம். தாளம், குண்டு தாளம், பிரம்மதாளம், ஜாலர் இதெல்லாம் வந்து கஞ்சக்கருவிகள். கடம்னு சொல்கிறது வந்து பானைன்னு அர்த்தம். பானை மண்ணால் செய்யப்படுறது. இதுவும் ரொம்ப பழமையான இசைக்கருவியில் ஒன்றுங்க. குடம் வேறு குடமுழா வேறு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே இசை கற்றூண்கள்னு இருக்குதுங்க. நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்லையும் சுசீந்திரம் கோயில்லையும் இந்த இசை கற்றூண்கள், கல்லால் ஆகிய தூண்கள் நீங்கள் தட்டினா அதில் இசை ஏழு ஸ்வரம் இசை கேட்குமாங்க. புதுக்கோட்டையை சேர்ந்த அன்னவாசல் அந்த ஊரில் ஒரு ஜைன உருவம் கருங்கல்ல அமைச்சிருக்கிறாங்க. இந்த விக்கிரகத்தை தட்டினாலும் ஒரு நல்ல இனிமையான இசை உண்டாகுது. அந்த அளவுக்கு அதிகமாக தட்டி தட்டியே மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த உருவத்தை கொஞ்சம் உடைச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம நூலாசிரியர் சொல்கிறாருங்க. ஸோ இதில் வந்து மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற இந்த நூல்லேருந்து இசை குறித்த சில செய்திகளை இந்த காணொலியில் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பெறாதர் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.